ஹாய் குட்டீஸ், welcome அவர் சேனல். எல்லோரும் வாங்க, சிம்பிள் மெத்தடில் உங்களுக்கு மல்டிபிள் எப்படின்னு சொல்லித்தரேன். ஈஸியான ஈஸியான மெத்தட், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், த்ரீ இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சம்ஸ்க்கான வாய்ப்பாடு எழுதிக்கோங்க. டேபிள்ஸ் எழுதிட்டு அப்புறம் சம்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒன்ஸ் எடுத்து டென்ஸ் கூட பெருக்கணும். Seven three sir seven three sir twenty one. Twenty ஒனில் டுவெண்ட்டி ஒன். இதில் வந்து இது ஒன்ஸ், இது டென்ஸ். ஒன்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. ஒன் ஒன்ஸில் என்ன இருக்குது? ஒன். ஒன்ஸ் எடுத்து டென்ஸ் கூட மல்டிபிள் பண்ண போகிறோம். Five three sir five three sir fifteen. இங்கே ஆல்ரெடி டூ இருக்குது. ஃபிஃப்டீன் டூ செவன்டீன். செவன்டீனில் இது ஒன்ஸ், இது டென்ஸ். செவன்டீன் செவன்டீனில் செவன் மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஒன்ஸ் எடுத்து ஹண்ட்ரட்ஸ் கூட பெருக்க போகிறோம். ஒன்ஸ் எடுத்து ஹண்ட்ரட்ஸ் கூட பெருக்க போகிறோம். த்ரீ த்ரீ சார் நைன். இங்கே ஆல்ரெடி ஒன் இருக்குது. நைனு ஒன்றும் டென். ஈஸியான மெத்தடுங்க. இதே மாதிரி குட்டீஸ் அடுத்த சம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒன்ஸ் எடுத்து ஒன்ஸ் கூட பெருக்க போகிறோம். Six four sir six four sir twenty four. Twenty ஃபோரில் இது ஒன்ஸ், இது டென்ஸ். ஒன்ஸை மட்டும் எழுதிக்கணும். பாருங்கள், ஒன்ஸ் எழுதிக்கிட்டேன். டென்ஸ் இங்கே தான் இருக்குது. ஒன்ஸ் கூட டென்ஸ் பெருக்க போகிறோம். ஃபோர் கூட த்ரீயை பெருக்க போகிறோம். Three four sir twelve. Already இங்கே டூ இருக்குது. டுவெலும் டூவும் டுவெலும் டூவும் ஃபோர்டீன். இதில் இது ஒன்ஸ், இது டென்ஸ். ஒன்ஸை மட்டும் எழுதிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒன்ஸ் எடுத்து ஹண்ட்ரட்ஸ் கூட பெருக்க போகிறேன். Four five four sir twenty. இங்கே ஆல்ரெடி ஒன்று இருக்குது. Twenty one. இவ்வளோதாங்க சிம்பிள் மெத்தட். இதே மாதிரி நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.